இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
அதுக்கு ஏன்டா இப்படி லாரியில அடிபட்ட கருணக்கிழங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிற?
அன்போ அடியோ எனக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கணும். ஏன் சொல்லு? ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தனை மட்டும் தான் பாப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
தார்லயே மனுஷன் மாதிரி ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்காங்க.
ஆனா வாய் செய்யும் போது தார் தீந்து போச்சு போல இருக்கு. அதான் அந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு.
ஆமா,
அது என்னடா சொன்ன அவன்? என்ன பிடிச்சவனெல்லாம் கொல்ல போறானா? டேய், என்ன பிடிச்சவன கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
உன் வாயில மண்ணலி போடு, மண்ணலி போய் செத்த பையன் ஓசாம பண்ணு கிசாம பண்ணு.
இப்போ எதுக்கு என் பின்னால வர? உன் வீடு இங்கிட்ட இருக்கு, போக வேண்டியதானே.
தனியா போற இல்ல, கரையை தாண்டி போற வரைக்கும் வரேன். உனக்கு தான் ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
ஐயோப்பா, உன் கரிசனம் ஒண்ணு எனக்கு வேணாம், எங்களுக்கு தெரியும். நீ போ.
ஓடி, ரொம்ப தான் கிராக்கி பண்ணாத.
இப்போ முதல்ல நீ போறியா?
பின்றாம்பா பின்றாம்பா. தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
உங்களுக்கு?
எனக்கு நீ டவுட் தான்ப்பா, டவுட் தான்.
கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தறி கெட்டு தழும்புது. நெஞ்சம் எந்த நூலாடை பறந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் பிறை முகம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
பட்ட பல்ல நட்ட நடு ரோட்ல முத்து பாண்டியவே குத்தி விட்டானே, யார் அவன்?
சத்தியமா அவன் இந்த ஊர்க்காரனா மட்டும் இருக்க மாட்டான்.
கடைசி வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் உருப்படாம சோத்துக்கு தண்டமா பூமிக்கு பாரமா தண்ட சோறு திருட்டு போய் சேர வேண்டியதுதான்.
எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு. தனி நான் மாத்திரையில முழுங்கிட்டேன். என்ன மாத்திரை?
இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கோவத்துல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு பயமா இருக்கு. எனக்கு எனக்கு ஏதோ ஆயிருமா?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ நீ சாவும்ல செத்த பையல.
நிலாவத்தான் நான் கையில புடிச்சி என் ராசாத்துக்காக இங்க வா, இங்க வா, கொஞ்சம் நான் பாக்குறேன். நல்லா இங்க வா.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா அம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க.
ஒரு நேரம் சிரிப்பேன், ஒரு நேரம்.
என்னடி இது?
ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு பொண்ணை கூப்பிட்டு வரேன்னு சொன்னீல்ல, ஐஸ் விக்கிற மாதிரி ஒரு கிராக்கி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஹார்லிக்ஸா மாறிவிட நான் ரெடி. என்ன அப்படியே சாப்பிடலாம் நீங்க ரெடியா? குட் நைட்டா மாறிவிட நான் ரெடி. என்ன நைட் எல்லாம் கொளுத்தலாம் நீங்க ரெடியா?
ஆடுற பாடுற, இது வரைக்கும் எந்த புரோக்கரும் நீ வரியான்னு கூப்பிட்டது இல்ல, கூப்பிட்டுருக்கணுமே.
புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடி.
பட்டகத்தி பல்ல பல்லக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டக்காரன்.
என்னடா பாக்குறதுக்கே படு பயங்கரமா இருக்கிற நீ எல்லாம் பிறக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆயிருக்குமே. ஓ பேர்
வாடி என் கூட மலையேற மலை.
தெரியாம தான் கேக்குறேன், நீங்க என்ன சூப்பர் சிங்கர் ஜட்ஜோ? ஜதி சரியில்லை சுதி சரியில்லை பேசிட்டு இருக்கீங்க இங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.